காலையில் மலர்ந்து மாலையில் சரணாகின்ற மலர் போன்றதுதான் நம்மளோட வாழ்க்கை. இன்றைக்கு வந்து ஆண்டவரின் இறுதி உணவும் இனிய அழைப்பும் இந்த தலைப்பு பற்றி உங்கள்கிட்ட சொல்றேன். அதுக்காக இந்த வார்த்தையை வந்து கேளுங்க. லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தி வந்து நான் படிக்கிறேன். பின்பு அவர் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படும் எனது உடல், எனது நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். எனது நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். இன்றைக்கு வந்து பெரிய வியாழன் என்று எல்லா ஆலயங்களையும் ஆலயத்திலையும் அருட்தந்தையர்கள் வந்து இந்த பாதம் கழுவுகின்ற ஒரு ஆஹ் சடங்கு வந்து செய்யறாங்க. இது வெறும் ஒரு சடங்கு அல்ல, இது வந்து ஒரு அழைப்பு, பணி வாழ்வுக்கான ஒரு அழைப்பு. பணிவிடை செய்வதற்காகத்தான் நம்ம படைக்கப்பட்டோம் அப்படின்ற ஒரு உணர்தலை கொடுக்கக்கூடிய ஒரு அழைப்பு, பரஸ்பர அன்புக்கான ஒரு அழைப்பு. நாம என்ன வயசுல இருந்தாலும் குழந்தைங்க போல ஒரு மனசு நமக்கு வேணும் அப்படின்னு ஒரு கருணையான ஒரு உள்ளம் கொண்டு வாழ்கின்ற வாழ்வுக்கான ஒரு அழைப்பாக இன்றைக்கு இது அமைகின்றது. இயேசுவின் இந்த பாதம் கழுவுகின்ற இந்த ஒரு சடங்கு, அவரோட இறுதி உணவு, ஆண்டவர் இயேசு சொன்ன ஒரே ஒரு விஷயம், இதை என் நினைவாக செய்யுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவோட நினைவாக திருச்சபை அளவுல, ஆஹ் நமது பங்கு அளவுல, தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம எதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்றத பற்றி நம்ம கொஞ்சம் யோசிக்கலாம். ஆண்டவர் நினைவாக என்ன செய்யறோம்? நாம பகிர்ந்து வாழுறோம், அன்பு செய்கிறோம், மன்னிக்கிறோம், விட்டு கொடுக்கிறோம். ஒரு கண்ணத்துல அறைந்தா இன்னொரு கண்ணத்தை நம்ம காமிக்கிறோம். ஒரு கைக்கு தர்றது தெரியும்படியா தர்றது இன்னொரு கைக்கு தெரியாதபடியா நம்ம பார்த்து கொள்றோம். கனிவான வார்த்தைகள் பேசுறோம். பசியில இருக்கிறவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கிறோம். இது போல ஆண்டவர் அவரோட நினைவாக செய்யக்கூடிய காரியங்கள் இந்த கிறிஸ்தவ மதத்துல ஒரு கிறிஸ்தவனா ஒரு கிறிஸ்தவனா உங்களுக்கும் எனக்கும் நிறைய இருக்குது. இன்றைய இன்றைய நாள்ல ஸ்பெஷலா இந்த வீடியோ கேட்டுட்டு இருக்கும்போது நீங்க யோசிச்சு பாருங்க, ஆண்டவரின் நினைவாக நான் என்னோட வாழ்க்கையில நான் என்ன செய்வேன்? என் கூட வாழ்றவங்க ஒரு நான் கேத்தலிக்கா இருக்கலாம், என் கூட வாழ்றவங்க இயேசு மேல அன்பு கொஞ்சம் கம்மியா உள்ள ஒரு மனிதரா இருக்கலாம், ஆலயத்துக்கு போகாத ஒரு மனிதரா இருக்கலாம். ஆனா நான் தினம் ஆலயத்துக்கு போறேன், ஏசப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், I love you so much அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்ற நீங்களும் நானுமே அவரின் நினைவாக எதையெல்லாம் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எதெல்லாம் நம்ம செய்ய போறோம் அப்படின்றத வந்து நம்ம ஒரு லிஸ்ட் போடலாம். நிறைய விஷயங்கள் அவரோட நினைவா, அவரோட கேரக்டர், அதாவது அந்த வேல்யூ பேஸ்டா வாழ்றது வாழ்றது தான் அவரோட நினைவை நம்ம செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயங்கள். அப்புறம் அவரோட போதனைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்றோம், சரிங்களா? இந்த அவரோட டீச்சிங்ஸ் நம்ம ஃபாலோ பண்றதும், அப்புறம் அவரோட அதே மதிப்பீடுகள் கொண்டு நம்ம வாழ்றது, ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு அவர் கற்றுக் கொடுத்தது, அவர் வாழ்க்கையில ஃபாலோ பண்றது. இந்த ரெண்டையுமே நாம் கடைபிடித்து ஆஹ் வாழக்கூடிய ஒரு நல்ல மனிதர்களாக, நல்ல கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்தவனாக நம்ம வாழ்வோம். அதுக்காக இந்த நாட்கள்ல நம்ம சிறப்பாக ப்ரேயர் பண்ணிக்கலாம். இன்றைக்கு ஸ்பெஷலா ஒரே ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கலாம். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்ற என் ஆண்டவர் இயேசு நினைவாக நான் எதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன். பயணம் தொடரும்.